Kulithalai பிரசித்தி பெற்ற சிவாலயம் கடம்பனேஸ்வரர் கோவிலில் சுகாதார சீர்கேடு துர்நாற்றம், ஆமை வேகத்தில் நடக்கும் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் பணியை விரைந்து முடிக்க பக்தர்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பனேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவாலயங்களில் சிறந்த தலமாகவும் திகழ்ந்து வருகின்றது. இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. பக்தர்கள் காசிக்கு செல்ல முடியாதவர்கள் குளித்தலை காவிரி ஆற்றில் நீராடி தென்கரையில் வடக்கு திசையை நோக்கி அமைந்துள்ள கடம்பனேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தால் காசிக்கு சென்றால் கிடைக்கும் புண்ணியம் இத்தலத்தில் கிடைக்கும் என்கின்ற ஐதீகம் உள்ளது. இந்த கடம்பனேஸ்வரர் கோவிலில் தமிழகத்திலிருந்து பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் இங்கு தரிசனம் செய்து வருகின்றனர். பிரசித்தி பெற்ற சிவாலயத்தில் உள்ள பகுதியில் பக்தர்கள் கோவிலில் சுற்றி வரும் பாதை அருகே அருள்மிகு முற்றிலா முளையம்மை அம்மன் பின்பகுதியிலும் நாகலிங்க மரம் அமைந்துள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நாகலிங்க மரத்தை சுற்றி வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் முற்றிலா முளையம்மன் அம்மனுக்கு பின்பகுதியிலும் நாகலிங்க மரத்தின் தென் பகுதியில் சுகாதார சீர்கேடுகளாக சாப்பிட்ட இலை மற்றும் தட்டுகள் குவியலாக குவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுகாதார சீர்கேட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதால் இன்று அமாவாசை என்பதால் கோவிலுக்கு வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவு பக்தர்கள் வந்து செல்கின்றனர். கோவில் உள்பகுதியில் சுற்றுப்பாதையில் சுகாதார சீர்கேடு துர்நாற்றத்தால் பக்தர்கள் முகம் சுளித்தவாறு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்து சமய அறநிலைத்துறையின் கோவில் நிர்வாகம் கோவில் உள்பகுதியில் சுகாதார சீர்கேடுகளை அகற்றிவிட்டு நோய் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இக்கோவில் வெளிப்பகுதியில் நகராட்சி சார்பில் கடந்த மூன்று மாதமாக தார்ச்சாலை பணியும் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணியும் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் கோவில் கூறும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வேதனையுடன் செல்லும் அவலம் இருந்து வருகின்றது. மாவட்ட நிர்வாகம் பக்தர்கள் நலன் கருதி கோவில் வளாகத்தில் உள்ள சுகாதார சீர்கேடுகளை அகற்றிவிடவும் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.